விண்வெளி பயணம் தொடருது. கூப்பர் அப்புறம் டாக்டர் பிராண்டோட மகள் அமீலியா, அப்புறம் ரோமிலி டாயலுங்கிற ரெண்டு பேர், அப்புறம் டார்ஸ் கேஸ் அப்படிங்கிற ரெண்டு அட்வான்ஸ்டு ரோபோட்ஸ், இவங்க எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு விண்கலம் விண்வெளிக்கு கிளம்புது. விண்வெளிக்கு போன பிறகு அங்கே என்டியூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்பேஸ் ஸ்டேஷனை போய் அடையுது அந்த விண்கலம்.
அந்த என்ஜூரன்ஸை எடுத்துக்கிட்டு நேராக சனி கிரகம் நோக்கி போகிறாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து சனி கிரகம் பக்கமாக வராங்க.
அங்கே இருக்கிற ஒரு வார்ம்ஹோல் வழியாக வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க அந்த புது இடத்துக்கு வந்த உடனே ஒரு பெரிய பிளாக் ஹோலை சந்திக்கிறாங்க. அந்த பிளாக் ஹோலோட பேர் கார்கண்டா. அவங்க போக போகிற மூணு கிரகங்கள் மில்லர், மேன் அப்புறம் எட்மண்ட். கிரகத்தை கண்டுபிடிச்ச ஆராய்ச்சியாளர்கள் பெயர் தான் அந்த கிரகங்களோட பெயர். முதல்ல மில்லர் பிளானட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் மில்லர் பிளானட் கர்கண்டாவுக்கு பக்கத்துலேயே இருக்குன்றதையும் அவங்க கவனிக்கிறாங்க. பிளாக் ஹோல் பக்கங்கிறதால மில்லர் பிளானட்டில் டைம் ரொம்ப ஸ்லோவாக போகும். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் அந்த கிரகத்தில் இருந்தால் ஏழு வருஷம் பூமியில் கடந்து போயிருக்கும். அதனால் ரோமிலியை மட்டும் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே விட்டுட்டு மற்ற எல்லாரும் மில்லர் பிளானட்டுக்கு ஒரு விண்கலத்தில் கிளம்புறாங்க. அங்கே போன பிறகு தான் தெரியுது அந்த கிரகத்தை கண்டுபிடிச்ச மில்லர் இறந்துட்டாங்கன்னு. அதுலேயும் கூப்பரோட விண்கலம் அந்த கிரகத்தில் தரையிறங்கிறதுக்கு சில நிமிடங்கள் முன்னாடி தான் மில்லர் இறந்து போயிருக்காங்கன்னு தெரிய வருது. மில்லர் ஏன் இறந்து போனாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்க அதே நேரத்தில் தான் ராட்சத அலைகள் அந்த கிரகம் முழுக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டாவது ராட்சத அலை ஒன்று வந்துகிட்டு இருக்கு, அதுக்குள்ளே இங்கேருந்து தப்பிக்கணும்னு எவ்வளவோ கத்துறாரு கூப்பர். ஆனால் அவர் பேச்சை கேட்காத அமீலியா தண்ணியில் கிடைக்கிற மில்லரோட டேட்டா வேணும்னு தேடுறா. கடைசியில் அலை வந்து அவங்க விண்கலத்தை அடிக்கும்போது டார்ஸ், அமீலியா, கூப்பர் தப்பிக்கிறாங்க. ஆனால் டாயில் அலையில சிக்கி இறந்து போகிறான். அது மட்டும் இல்லாமல் கூப்பர் ஓட்டுற விண்கலத்தில் தண்ணி புகுந்ததால் கொஞ்ச நேரம் மில்லர் பிளானட்லேயே இருக்க வேண்டிய கட்டாயமாக போச்சு. ஒரு வழியாக அந்த கிரகத்தை விட்டு திரும்பி ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது இருபத்தி மூணு வருஷம் கடந்து போயிருக்கு. அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்த ரோமிலிக்கும் நிறைய வயசாயிடுச்சு. கூப்பர் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் தனக்கு இருபத்தி மூணு வருஷமாக வந்த எல்லா வீடியோ செய்திகளையும் பார்க்குறாரு. அதில் அவரோட மகன் டாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் வயசாகி கல்யாணம், குழந்தைன்னு ஆகிட்ட செய்தியை பார்த்து அழுவுறாரு கூப்பர். மில்லர் பிளானட்ல நடந்த தப்பால் இருபத்தி மூணு வருஷத்தை தான் ஃபேமிலியோட இல்லாமலேயே கழிச்சிட்டாரேன்ற சோகம் அவருக்கு. கடைசியாக அவர் பொண்ணு மர்பி பேசின வீடியோ வருது. அதில் இப்போ மர்ஃபி பெரிய பொண்ணாயிட்டா. இப்போ பூமியில் டாக்டர் பிராண்டுக்கு அசிஸ்டண்ட்டாக மர்ஃபி இருக்கா. பூமியில் வயசாகி சாவும் நிலையில் இருக்கிற டாக்டர் பிராண்ட் குற்ற உணர்ச்சியோட ஒரு உண்மையை மர்ஃபி கிட்ட சொல்கிறாரு. அது என்னன்னா, பிளான் ஏங்கிறது அவர் சொன்ன பொய். அந்த கிராவிட்டி ஈக்குவேஷனை அவரால் சால்வ் பண்ணவே முடியாது. அதனால் பூமியில் இருக்கிற எல்லா மக்களும் சாக வேண்டியது தான். பிளான் பி தான் சாத்தியம்னு சொல்லிட்டு சாகுறாரு டாக்டர் பிராண்ட். இந்த அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை மர்ஃபி ஒரு வீடியோ செய்தியாக சொல்லி விண்வெளிக்கு அனுப்புகிறா. இதே நேரத்தில் விண்வெளியில் நம்ம டீம் மில்லர் பிளானட்ல மனுஷங்க வாழறதுக்கு தகுதியே இல்லை, ஏன்னா அங்கே ராட்சத அலைகள்லாம் போகுது, அதை மீறி மனுஷங்க வந்து அங்கே வாழ முடியாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
சரி, அடுத்த கிரகத்தை நோக்கி போகலான்னும் போது தான் கூப்பர் அப்புறம் எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிய வருது. தேவையான ஃபியூல் கம்மியாக இருக்குன்னும், அதனால எட்மண்ட் இல்லைன்னா மேன் இந்த ரெண்டுல ஒரு கிரகத்துக்கு தான் போக முடியும், அப்பதான் திரும்பி பூமிக்கு போகவும் சரியா இருக்கும்னு முடிவு பண்றாங்க. அதனால கூப்பர் பக்கத்திலே இருக்க டாக்டர் மேன் கிரகத்துக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாரு. அந்த கிரகத்துல இருக்கிற ஆராய்ச்சியாளர் டாக்டர் மேனை சந்திக்கிறாங்க. அவரு தன்னோட கிரகம் மனிதர்கள் வாழறதுக்கு தகுதியான கிரகம் தான்னு சொல்றாரு. அப்பதான் மர்ஃபி அனுப்பின வீடியோ செய்தி அங்க வந்து சேருது. டாக்டர் பிராண்ட் பிளான் ஏ சாத்தியம் இல்லை, பிளான் பி தான் அவரோட நோக்கம் அப்படிங்கிற விஷயத்த மர்ஃபி மூலமா எல்லாரும் கேட்குறாங்க. அதிர்ச்சி ஆயிடுறாரு கூப்பர். அது ஏன்னு கேட்கும்போது தான் டாக்டர் மேன் பிளான் ஏக்கு கிராவிட்டி ஈக்குவேஷன் தேவை, ஆனால் அதை சால்வ் பண்ணணும்னா பிளாக் ஹோல் உள்ளே இருக்கிற குவாண்டம் டேட்டான்ற விஷயம் தெரியணும்னு சொல்கிறாரு. ஆனால் அதை பிளாக் ஹோல்குள்ளே போய் பார்க்கறது ஒரு முடியாத காரியங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாரு கூப்பர்.
இந்த விஷயம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும்னும் அதெல்லாம் தெரிஞ்சுதான் விண்வெளிக்கு கிளம்பி வந்ததாகவும் டாக்டர் மேன் சொல்கிறாரு.
இதே நேரத்தில் பூமியில் மர்ஃபி நம்பிக்கையை விடாமல் தானே அந்த கிராவிட்டி ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஆராய்ச்சியில் இறங்குறா. அதுக்கு முதல்ல தன்னோட வீட்டில் தன்னோட அறையில் ஏதோ ஒரு விஷயம் அவள் கண்டுபிடிக்கணும்னு தேட ஆரம்பிக்கிறா. இப்போ மேன் கிரகத்தில் என்ன நடக்குதுன்னா, டாக்டர் மேன் சொன்ன மாதிரியே அவர் கிரகம் வந்து மனிதர்கள் வாழ சாத்தியமானதான்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் பிரிஞ்சு ஆராய்ச்சியை தொடர்றாங்க. அப்போது கூப்பர் கூட மேன் தனியாக போகும்போது தான் டாக்டர் மேனோட சுயரூபம் தெரிய வருது. டாக்டர் மேனோட கிரகம் மனிதர்களுக்கு தகுதியானது இல்லை, இருந்தும் அவர் பூமிக்கு ஏன் சிக்னல் செஞ்சாருன்னு கூப்பர் வந்து கேட்குறாரு. முதன் முதல்ல இந்த கிரகத்துக்கு வந்து இறங்கின முதல் நாளே இந்த கிரகம் மனிதர்களுக்கான கிரகம் இல்லைன்னு தெரியும்னு சொல்றாரு. இருந்தும் பூமிக்கு ஏன் சிக்னல் செஞ்சாரு? தன்னை தேடி அப்போதான் ஒரு விண்கலம் வரும், அப்போதான் அந்த விண்கலத்தை வச்சு வேற ஒரு கிரகம் போக முடியும்னு சொல்றாரு. அடுத்து இருக்கிற எட்மண்ட் கிரகத்துக்கு போய் மனிதர்களை பயன்படுத்தி புதிய மனிதர்களை படைக்கணுங்கிறது தான் டாக்டர் மேனோட சுயநலம். அதுக்கு தான் இத்தனை நாடகம்னு சொல்லி கூப்பரை அடிச்சு போட்டுட்டு அவரோட விண்கலத்தை எடுத்துக்கிட்டு நேராக ஸ்பேஸ் ஸ்டேஷனை நோக்கி போறாரு டாக்டர் மேன். இந்த நேரத்தில் தான் ராம்லி டாக்டர் மேன் சிக்னல் செஞ்ச டேட்டா எல்லாம் போலியானதுன்னு கண்டுபிடிக்கிறான். அவன் அதை கண்டுபிடிக்கும் போது டாக்டர் மேன் வச்ச பாம்பு வெடிச்சு ராம்லி செத்து போகிறான். அமீலியா இன்னொரு விண்கலத்தில் வந்து கூப்பரை காப்பாற்றி ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறா. இப்போது அவங்க கூட இருக்கிறது டார்ஸ் மற்றும் கேஸுங்கிற ரெண்டு ரோபோட்ஸ் தான். டாக்டர் மேன் என்ஜூரன்ஸுன்ற அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை திருடிட்டு போகலான்னு நினச்சி அவரோட விண்கலத்தை ஸ்பேஸ் ஸ்டேஷனோட இணைக்க பார்க்குறாரு. ஆனால் முடியல, ஏன்னா டார்ஸ் ஸ்பேஸ் ஸ்டேஷனை லாக் செஞ்சிருக்கு. அதனால் மேனுவலாகவே விண்கலத்தை திறந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிடலான்னு முடிவு பண்ணி டாக்டர் மேன் அவரோட விண்கலத்தோட கதவை திறக்கும் போது விண்கலம் வெடிச்சு சிதறி அவரும் இறந்து போயிடுறாரு. அது மட்டும் இல்லை, விண்கலம் பக்கத்திலே வெடிச்சதால என்ஜூரன்ஸ் ஸ்பேஸ் ஸ்டேஷனும் சுற்றிக்கிட்டே நகர ஆரம்பிச்சிருச்சு. கூப்பரும் அமீலியாவும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறாங்க.
ஏன்னா என்ஜூரன்ஸ் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இல்லாமல் அவங்களால இனிமேல் எந்த இடத்துக்கும் போக முடியாது. பூமிக்கு மட்டும் இல்லை, பக்கத்திலே இருக்க எட்மண்ட் கிரகத்துக்கு கூட அவங்களால போக முடியாது. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
Christopher Nolan மைக்கேல் கேனை வச்சு இதோட ஆறு படத்தை எடுத்துட்டாரு. Batman Begins, The Prestige, The Dark Knight, The Dark Knight Rises, Inception, அப்புறம் இப்போ Interstellar. இந்த படத்தில் டாக்டர் மேனுக்கு ஒரு ரோபோட் இருக்கும். அந்த ரோபோட்டோட பேர் கிப்புன்னு வச்சுருப்பாங்க. அது ஏன் அந்த பேர் வச்சாங்கன்னா, இந்த படத்துக்காக சயின்ஸை பற்றி முழுக்க முழுக்க ஆராய்ஞ்சு சொன்ன அமெரிக்க இயற்பியல் ஆய்வாளர் கிப்தானோட பேரை மென்ஷன் பண்ணணுங்கிறதுக்காக தான். இந்த படத்தை ஷூட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு எவ்வளோ டேட்டா தேவைப்பட்டுச்சு தெரியுமா? Eight hundred terabytes. இந்த படத்தோட ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் சீனெல்லாம் ரெண்டர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நூறு மணி நேரம் தேவைப்பட்டுச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தான் கிராவிட்டி படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் Christopher Nolan அந்த படத்தை பார்க்கல. ஏன்னா அந்த படத்தை பார்த்து தன்னோட படம் தனக்கு பிடிக்காம போயிடுமோன்னு அவருக்கே பயம் வந்துருச்சு.